ஒரு ஆட்சிக்கும் ஒரு ஒரு மாடல் இருக்குது. பாஜகவுக்கு மாநிலங்களை சிதைப்பது, மாநில உரிமைகளை பறிப்பது, ரீஜினல் பார்ட்டியெல்லாம் நசுக்குவது, மிரட்டுவது, வழக்கு போடுவது, அவர்களை கட்சிக்குள் சேர்த்து வழக்குகளை திரும்ப பெற்றுக்கொள்வது.
பிஜேபி மேல எதிர்க்கட்சிகள் நீங்க பல குற்றச்சாட்டுகளை வச்சாலும் கூட அவங்க விளம்பரங்கள் மூலமா ரொம்ப ஏர்லியரா வந்து ஆரம்பிச்சு மக்கள் மத்தியில அவங்கள பத்தி பாசிட்டிவான விஷயங்களை வந்து ரொம்ப ஃபாஸ்டா கொண்டு போறாங்க. ஆனா நீங்க எதிர்க்கட்சிகள் அந்த அளவுக்கு வந்து ஒரு விறுவிறுப்பா செயல்படலைங்கிற ஒரு கருத்து இருக்கு.
இல்லைங்க, எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணியில் வெறுப்பு அரசியல் கிடையாது, வெறுப்பு அரசியலே கிடையாது. அன்பால் தான் நாங்கள் அரசியல் பண்ணுறோம். அவங்கள மாதிரிலாம் எங்களால் பேச முடியாது.
மக்கள்கிட்ட கொண்டு சொல்லணும்ல நீங்க அதை.
மக்களுக்கு ஒரு புரிதல் இருக்குது. மக்கள் ஏற்கனவே முடிவு பண்ணியிருக்காங்க யாருக்கு வாக்களிக்கணும்ன்ட்டு. இப்போ இது ஒரு அமைதி புரட்சி நடந்துட்டு இருக்கு இந்தியா முழுவதும். யாரை அகற்ற வேண்டும், யாரை ஆட்சியில் அமர்த்த வேண்டும்னு. அதனால் தேர்தலுக்கு பிறகு முடிவுகள் அந்த நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் அது பதிலாக விளங்கும்.
நீங்க
67 போல வந்து தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணும்னு சொல்லிட்டு பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் சொல்றாங்க. இந்த தேர்தலில் ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்றாங்க. எப்படி இப்ப?
இல்லை, 67க்கு பிறகு மாற்றம் வந்தது உண்மைதான். ஆனால் அது என்ன மாற்றமாக இருந்துச்சு? அது இன்றைக்கி நாங்கள் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியை அமைப்போன்னு நாங்கள் சொல்கிறோம். அது மாதிரி அவங்க யாருடைய ஆட்சியை சொல்ல போகிறாங்க? மோடியோடைய ஆட்சி அமைப்போன்னுவாங்க. மோடியோடைய ஆட்சி என்ன ஆட்சி? அது மக்களிடமிருந்து எடுக்கிற ஆட்சி. பெருந்தலைவர் காமராஜருடைய தலைமையில் இருந்த ஆட்சி கொடுக்கிற ஆட்சி. அவர் மக்களுக்கு கொடுத்தார், மக்களுக்கு செய்தார். இவர் மக்கள்கிட்ட இருந்து எடுக்கிறார் மோடி. அது வரி பணமாகட்டும், அவருடைய உரிமைகள் ஆகட்டும், எல்லாத்தையும் பறிக்கிறவர் தான் மோடி. ஆனால் எங்களுடைய பெருந்தலைவர் ஆட்சி 67க்கு முன்பு இருந்து கொடுத்தது. கல்வி கண் திறந்தார், அணைகளை கட்டினார், ஊழலற்ற ஆட்சியை செய்தார். எப்படி பாஜகவில் சொல்ல முடியுமா? அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்க சிஏஜி தான் சொல்கிறாங்க 2.5 கோடி ரூபாய்க்கு போட வேண்டிய சாலையை 250 கோடி ரூபாய்க்கு போட்டிருக்காங்கன்னு. என்ன இப்படி பல முடிவுகள் வந்திருக்கு, அறிக்கைகள் வந்திருக்கு. இதெல்லாம் பதில் சொல்லட்டும் அவங்க.
இப்ப தொடர்ந்து வந்து நீங்க காமராஜர் ஆட்சி பத்தி இன்னும் பேசிட்டு இருக்கிறீங்க. திரும்ப எப்போ Congress இல்ல Congress ஆட்சி திரும்ப எப்போ வர்றதுன்னு கேக்குறேன்.
இன்னும் பேசிகிட்டு இருக்கேன்லங்க. இந்த பூலோகத்தில் உயிர்கள் இருக்க வரை பேசுவாங்க.
இல்ல அந்த மாதிரியான ஆட்சி திரும்ப எப்போ வர்றதுன்னு கேக்குறேன். நீங்க தொடர்ந்து வந்து ஒரு கோலிஷன் அந்த மாதிரி மூவ்மெண்ட்லேயே போறீங்க. Congress எப்ப ரூலுக்கு வர்றது இங்க?
கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, வரும். பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி தான் எங்களுடைய இலக்கு. அதில் என்ன மாற்று கருத்து இருக்கு?
அப்படின்னா வர தேர்தலில் சட்டப்பேரவை தேர்தலில் தனித்து போட்டிடுவீங்களா?
ஒரு இல்லை ஒரு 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 கட்சிக்கும் ஒரு ஒரு கருத்து இருக்குது. எங்களுடைய கட்சிக்கு என்ன கருத்தாக இருக்கும்? பெருந்தலைவர் காமராஜருடைய கருத்தாக தான் இருக்கும்.
அதான் சார், அப்படின்னா வர்ற 2026 எலெக்ஷன்ல Congress இண்டிவிஜுவலா போட்டிடுமா?
இப்போ 24 இருக்கோம் நாம. 24 முடிட்டும் பிறகு பேசுவோம்.
நிறைய ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்க. அதுல ஒரு சில பேருக்கு மட்டும்தான் சீட் கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஆஸ்பிரன்ஸ் ஒரு சில பேர் சீனியர்ஸா இருந்தாலும் அவங்கள தவிர்க்கிறத அவங்கள எப்படி நீங்க சமாதானப்படுத்துற நடவடிக்கை எடுக்கிறீங்க?
இல்லை இல்லைங்க, இப்போ ஒரு தொகுதியில் ஒருத்தர் தானே நிற்க முடியும் ஒரு கட்சி சார்பாக. அது எந்த கட்சியாகட்டும். அதே மாதிரி எங்கள் கட்சிக்கும் அது பொருந்தும். 50 பேர் ஒரு தொகுதியை கேட்குறாங்கன்னா ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறோம், மீதி உள்ளவர்களுக்கும் வாய்ப்பு கொடுப்போம்.
அந்த மாதிரி சமாதானப்படுத்துறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கிறீங்க?
அவர்கள் புரிதல் இருக்குங்க. இது என்ன Congress பேரியக்கம் ஒரு தேர்தலா ரெண்டு தேர்தலா? 139 ஆண்டுகள் கடந்த கட்சி எத்தனையோ தேர்தலை பார்த்துருக்கு.
சிட்டிங் எம்பிக்கே தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கப்படுது, புதியவர்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்துக்கள்லாம் முன்வைக்கிறாங்களே.
புதியவர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்களே பாருங்க. யார் யார் புதியவர்? ராபர்ட் புரூஸ் புதியவர், இடைத்தேர்தலில் தாரகை கட்பட் புதியவர், இங்கே கிருஷ்ணகிரியில் புதியவர், திருவள்ளூரில் புதியவர்.
நேற்று நீலகிரி.
சோசியல் இன்ஜினியரிங், இந்த சோசியல் இன்ஜினியரிங் Congress கட்சியில் எல்லா சாதிக்கும் எல்லா சமூகத்துக்கும் ஆன தொகுதிகளை ஒதுக்கியிருக்கிறோம். நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வாங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, சிவகங்கா, கரூர், கிருஷ்ணகிரி, கடலூர், திருவள்ளூர் எல்லா சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவம் Congress கட்சியில் கொடுத்துருக்கோம்.
தமிழ்நாட்டுல உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த 9 தொகுதியில எங்கேயாவது நீங்க டஃபா இருக்குன்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களா? எங்கேயாவது
9 தொகுதி இல்லை, 39 தொகுதியில் தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரி உட்பட எங்கேயுமே டஃப்பாக கிடையாது. மக்கள் ரெண்டு விஷயம் தாங்க. மோடி என்ன சொல்லி வாக்கு கேட்க போகிறார்? அவர் 10 ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதியை ஒன்றை நிறைவேற்றி இருக்கிறோன்னு சொல்லுங்க பார்ப்போம். நாங்கள் விவாதத்துக்கு தயாராக இருக்கோம். ஆனால் தமிழ்நாடு அரசு எங்கள் தோழமை கட்சி ஆட்சி செஞ்சிட்டு இருக்கு. அவங்க கொடுத்த வாக்குறுதியை 90 விழுக்காடு நிறைவேற்றிருக்காங்க 2.5 ஆண்டுகளில். 10 ஆண்டுகளை ஏன் நிறைவேற்றலை? என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாரு? ஒன்றுமே நிறைவேற்றலை.
3 நாளைக்கு முன்னாடி கூட யூனியன் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் போட்டுட்டு Congress பீரியட்ல எக்கனாமிக் க்ரோத் என்ன இருந்தது, இப்ப என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு காமிச்சு அவங்க அதை ஹைலைட் பண்றாங்க. வளர்ச்சிக்கான ஒரு கவர்மெண்டா பிஜேபி இருக்கு, அதனால பிஜேபி ஓட் பண்ணுங்க அப்படிங்கிறத ஒரு ஃபிகரோட போட்டு காமிச்சு அவர் பேசுறாரு. அதை பத்தி
அவங்க உண்மையே பேச தெரியாத கட்சி பாஜக. உண்மை என்னன்னு தெரியாது. Congress 2014 வரைக்கும் எவ்வளவு கடன் வாங்கியிருந்தது 1947 அதற்கு பிறகு இவங்க இந்த 9.5 ஆண்டுகளை எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்கன்னு பாருங்க. எங்கே வளர்ச்சி இருக்குன்னு தெரியும்.
கடன் அதிகரிச்சிருக்கிற மாதிரி குரோத்தும் வளர்ந்துருக்கு அப்படிங்கறது அவங்களுடைய வாதமா இருக்கு.
எங்கே வளர்ந்துருக்கு? 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தரேன்னாரு, கொடுத்தாரா? இருக்கிற வேலை வாய்ப்பே போயிடுச்சு. சிறு குறு தொழில் எல்லாமே நலிந்து போச்சு. எங்கே வேலை வாய்ப்பு கொடுத்தாரு? டிமானிசேஷனுக்கு அப்புறம் பண மதிப்பிழப்பில் வந்து கள்ளப்பணம், கருப்பு பணம், தீவிரவாத பணத்தெல்லாம் மீட்டெடுப்பினார். எங்கே மீட்டெடுத்தார்? எல்லாமே டெபாசிட் ஆகிடுச்சு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சுவிஸ் வங்கியில் Congress ஆட்சியில் கொள்ளையடிக்கப்பட்ட பணம்லாம் இருக்குது, நாங்கள் கொண்டு வந்து மக்களுக்கு 15 லட்சம் வாக்காளர் கொடுப்போனார். கொடுத்தாரா? மீட்டு எடுத்துகிட்டு வந்தாரா? இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.